ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் மோர் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் பச்சரிசி 1 ஹவருக்கு ஊற வச்சிடுங்க. அரை முடி தேங்காய், ஊற வச்ச கடலப்பருப்பு, பச்சரிசி, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நறுக்கின தக்காளி, பூசணிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பூசணிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு காயை நல்லா வேக விடுங்க. காய் வெந்தவுடன் அரைச்சி வச்ச விழுதை அது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் விட்டு கொதிக்க விடுங்க. சிலுப்பி வச்ச மோரை அதில் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே நுர கட்டின உடனே கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.